மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 85. கிரகங்கள். ஆயத்து 1 முதல் 22 வரை. கிரகங்களுடைய வானத்தின் மீது சத்தியமாக, இன்னும் வாக்களிக்கப்பட்ட நாள் மீதும் சத்தியமாக, மேலும் சாட்சிகள் மீதும் சாட்சி சொல்லப்படுவதன் மீதும் சத்தியமாக. தீ குண்டங்களுடையவர்கள் கொல்லப்பட்டனர். விறகுகள் போட்டு எரித்த பெரும் நெருப்பு. அவர்கள் அதன் அருகே இருந்தபோது நம்பிக்கை கொண்டவர்களை அவர்கள் செய்ததற்கு அவர்களே சாட்சியாக இருந்தனர். மிகைத்தவனும் புகழுடையோனுமாகிய அல்லாவின் மீது அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள் என்பதற்காகவே அன்றி வேறெதற்கும் அவர்களை பழி வாங்கவில்லை. வானங்கள் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியது. எனவே அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் சாட்சியாக இருக்கின்றான். நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் நம்பிக்கை கொண்ட பெண்களையும் துன்புறுத்தி பின்னர் மனம் திருந்தவில்லையோ அவர்களுக்கு நரக வேதனை உண்டு. மேலும் கரித்து பொசுக்கும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு. ஆனால் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு ஸ்வர்க்கச் சோலைகள் உண்டு. அவற்றில் அதன் கீழ் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதுவே மாபெரும் பாக்கியமாகும். நிச்சயமாக உம்முடைய இறைவனின் பிடி மிகவும் கடினமானது. நிச்சயமாக அவனே முதல் முதலாவதாகவும் படைத்தான், மேலும் மீள வைக்கின்றான். அன்றியும் அவன் மிகவும் மன்னிப்பவன், மிக்க அன்புடையவன், ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருப்பவன், பெருந்தன்மை மிக்கவன். தான் விரும்பியவற்றை செய்கின்றான். அந்த படைகளின் ஹதீஸ் உமக்கு வந்ததா? ஃபிரௌனுடையவும் சமூதுடையவும். எனினும் நிராகரிப்பவர்கள் பொய்ப்பிப்பதிலேயே இருக்கின்றனர். ஆனால் அல்லாஹ்வோ அவர்களை முற்றிலும் சூழ்ந்திருக்கின்றான். குரான் கண்ணியம் பொருந்தியதாகும். கண்ணியமான பதிவேட்டில் பாதுகாக்கப்பட்டதாக இருக்கின்றது.
அத்தியாயம் 86. விடிவெள்ளி. ஆயத்து 1 முதல் 17 வரை. வானத்தின் மீது சத்தியமாக, தாரிக் மீதும் சத்தியமாக. தாரிக் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? அது ஒளி வீசும் நட்சத்திரம். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் பாதுகாவலர் இல்லாமலில்லை. மனிதன் எதிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதை கவனிக்கட்டும். குதித்து வெளிப்படும் நீரிலிருந்து படைக்கப்பட்டான். முதுகந்தண்டிற்கும் விலா எலும்புகளுக்கும் இடையிலிருந்து அது வெளியாகுகின்றது. நிச்சயமாக அவன் மீட்கும் சக்தி படைத்தவன். ரகசியங்கள் யாவும் வெளிப்பட்டுவிடும் அந்நாளில் மனிதனுக்கு எந்த பலமும் இராது, உதவி செய்பவனும் இல்லை. பொழியும் மழையுடைய வானத்தின் மீது சத்தியமாக, பிளவுபடும் பூமியின் மீதும் சத்தியமாக. நிச்சயமாக இது பிரித்து அறிவிக்கக்கூடிய வாக்காகும். அன்றியும் இது வீணானது அல்ல. நிச்சயமாக அவர்கள் சூழ்ச்சி செய்கின்றார்கள், நானும் சூழ்ச்சி செய்கின்றேன். எனவே நிராகரிப்பவர்களுக்கு நீர் அவகாசம் அளிப்பீராக, சொற்பமாகவே அவகாசம் அளிப்பீராக. அத்தியாயம் 87. மிக்க மேலானவன். ஆயத்து 1 முதல் 19 வரை. மிக்க மேலானவனான உம்முடைய இறைவனின் பண்புகளை போற்றுவீராக. அவனே படைத்து செவ்வையாக்கினான். மேலும் அவனே அளவுபட நிர்ணயித்து நேர் வழி காட்டினான். அன்றியும் அவனே மேய்ச்சலுக்கு உரியனவற்றையும் வெளியாக்கினான். பின்னர் அவற்றை உலர்ந்த கூலங்களாக ஆக்கினான். நாம் உமக்கு குரானை கற்றுக் கொடுப்போம். அதனால் நீர் அதனை மறக்க மாட்டீர். அல்லாஹ் நாடியதைத் தவிர. நிச்சயமாக அவன் வெளிப்படையானதையும் மறைந்திருப்பதையும் அறிகின்றான். அன்றியும் லேசானதை நாம் உமக்கு எளிதாக்குவோம். ஆகவே நல்லுபதேசம் பயனளிக்குமாயின் நீர் உபதேசம் செய்வீராக. அஞ்சுபவன் விரைவில் உபதேசத்தை ஏற்பான். ஆனால் துர்பாக்கியமுடையவனோ அதை விட்டும் விலகிக் கொள்வான். அவன்தான் பெரும் நெருப்பில் புகுவான். பின்னர் அதில் அவன் சாகவும் மாட்டான், வாழவும் மாட்டான்.
தூய்மை அடைந்தவன் திட்டமாக வெற்றி பெறுகிறான். மேலும் அவன் தன் இறைவனுடைய பண்புகளை போற்றிக் கொண்டும் இறை உணர்வுகளில் நிலைத்தும் நிற்பான். எனினும் நீங்களோ இவ்வுலக வாழ்க்கையையே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்கள். ஆனால் மறுமையோ இன்னும் சிறந்ததாகும், என்றென்றும் நிலைத்திருப்பதும் ஆகும். நிச்சயமாக இது முந்தைய வேதங்களிலும் இப்ராஹிம் மூசாவுடைய வேதங்களிலும் இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.